ஏய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
சிக்கன் பிரியாணி செஞ்சுட்டு இருக்கோம்.
சிக்கன் பிரியாணியா?
ஆமா.
பாரா, எல்லாம் வந்து இறங்கிட்டு இருக்கு. கொதிக்கவே ஆரம்பிச்சிருச்சே. அதுதான் உள்ள இருக்க கிச்சன் வரைக்கும் அந்த அளவுக்கு வாசனை வந்ததோ. சிக்கன் பிரியாணியா பண்றீங்க ஜீவிமா?
ஆமா.
டேஸ்ட் பார்க்கலாமா?
பார்க்கலாம். சூப்பர்.
எப்படி
சூப்பரா இருக்கு.
வாசனை பயங்கரமா கம கமன்னு வருது.
வச்சு பாருங்க.
எனக்கு கொஞ்சம் கொடுங்க. வாவ், சூப்பரா இருக்கு. நான் செஞ்சா கூட இந்த அளவுக்கு டேஸ்ட் வராது.
இப்போ ரைஸ் போட்டுக்கலாம்.
ரைஸ் போட்டுக்கலாம்.
தண்ணியோட போடலாமா? தண்ணி இல்லாம
தண்ணி எடுத்துட்டு போடுங்க. பா, செம டேஸ்டா இருக்கே. அது என்னது தட்டுல?
இந்த சிக்கன் 65 பொரிக்கிறதுக்காக சிக்கன் மேக்னேட் பண்ண.
சிக்கன் சிக்ஸ். அப்ப இன்னைக்கு லஞ்ச் செய்ய வேணாவா? இங்கே வந்துடலாமா சாப்பிட?